Hi friends, welcome to Sali Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு லாக் தாங்க பார்க்க போகிறோம். பெண்கள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ரெண்டு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி நம்ம எப்போவுமே பாஸ்மதி ரைஸ் அல்லது ஜீரக சம்பா அரிசியில் செய்வோம். இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசியில் செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறது அப்படின்னும் ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக கத்திரிக்காய் கட்டா எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பெண்கள் எல்லாருக்குமே மோட்டிவேட்டாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆளுன்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய டெய்லி ரொட்டீனில் வந்து மார்னிங் எந்திரிச்சதுமே வந்து மல்லிகை பூச்செடியில் எவ்வளோ பூ பூத்துருக்கு, எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்குன்னு சொல்லி நான் மார்னிங் பார்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நான் வந்து என்னுடைய ரொட்டீன் லைஃப்குள்ளே போயிடுவேன். மார்னிங் எந்திரிச்சதுமே இந்த பூக்கள்லாம் பறிக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். யார் யார் வீட்லையெல்லாம் இந்த மாதிரி மல்லிகை பூச்செடி, ரோஸ் பூச்செடியெல்லாம் வளர்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக பூக்கள் பூக்கணும், நிறைய மொட்டு வைக்கணும் அப்படின்னா அதுக்குமே ஈஸியான இயற்கை உரம் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. நான் ஒன் வீக்குக்கு ஒன் டைம் இந்த செடிக்கு தேவையான உரம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரொம்ப ஈஸியானது தான். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டே ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுருந்தனால மார்னிங் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. நம்ம நைட்டு வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாமே உரித்து வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா மார்னிங் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் மார்னிங் பிரியாணி செய்ய போகிறேன் அப்படிங்கிறனால எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்குங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கைப்பிடி, ரெண்டு கொத்த அளவுக்கு, அதாவது ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயமும் சேர்க்கணும், பெரிய வெங்காயமும் சேர்க்கணும். அப்போ தான் கத்திரிக்காய் கட்டா செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் கட்டா நீங்கள் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. கத்திரிக்காய் கட்டாக்கு வந்து இந்த வெங்காயம், இந்த இஞ்சி பூண்டு, அரைச்ச வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி, ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒவ்வொருத்தவருக்கும் வந்து ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா நீங்கள் அதற்கான முயற்சியும் செய்யணும். எப்போவுமே வந்து நம்ம மனசில் அந்த எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் உங்கள் வேண்டுதல்களையும் சரி அதுக்கான முயற்சியும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேறும். உங்களுக்குமே அந்த மாதிரி நிறைவேறாத ஆசைகள் இருந்துச்சு அப்படின்னா மனசு உடஞ்சி போகாமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஒவ்வொரு வேண்டுதல்களையும் வந்து கண்டிப்பாக இது நம்மளால் முடியும், நமக்கு நடக்கும், நமக்கு கிடைக்கும்னு சொல்லி நம்ம நம்பிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் நிச்சயம் நமக்கு கிடைச்சே தீரும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் மூணு தக்காளியை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி சேர்த்து அதையும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி வச்சு இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். நிறைய பேருக்கு ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். நகை வாங்கணும்னு சொல்லிட்டு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது ஒரு கடையை கட்டணும், இந்த மாதிரி தொழிலில் வந்து நிறைய லாபம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து அவங்க நினச்சதை நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த ம முயற்சிகளையும் அது நடக்கும்னு சொல்லிட்டு நம்பணும். நம்ம ஒரு தொழில் செஞ்சாலும் நமக்கு வந்து லட்சியமே இல்லாமல் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, இதில் நம்ம வந்து முன்னேறணும். நம்ம இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ வின் பண்ணணும், இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இவ்வளோ பவுன் நகை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் மைண்டில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது தானாகவே நடக்குங்க. அதற்கான முயற்சியும் நம்ம பண்ணணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம லைஃப்லேயும் நடக்கும். அதனால் எப்போவுமே வந்து நேர்மறையான எண்ணங்கள் நினைங்க, எதிர்மறையாக நினைக்காதீங்க. எப்போவுமே மைண்டை வந்து நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கணும், நெகட்டிவாக நம்ம நினைக்கக்கூடாது. பாசிட்டிவாக நினைக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு நடக்கிறது எல்லாமே வந்து நல்லதாக நடக்குங்க. நம்ம நெகட்டிவாக இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தோம்னா அது நெகட்டிவ்ல தான் போய் முடியும். அதனால் எப்போவுமே வந்து நல்ல எண்ணங்களையும் நல்ல நேர்மறையான எண்ணங்களையும் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். எதிர்மறையாக நினைக்காதீங்க. ஏதோ ஒரு வீட்டில் அபசகுணமாக நடந்துருச்சு அப்படின்னா இதுவுமே நல்லதுக்குன்னு சொல்லி தான் நினச்சிக்கணுமே தவிர இப்படி நடந்துருச்சு என்ன ஆகுமே அப்படின்னு சொல்லி நம்ம எப்போவுமே நினைக்கக்கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அதனால் எண்ணங்களுக்கு அதிகமான சக்தி இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து நல்ல எண்ணங்களை நினச்சிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் கட்டாக்கு நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்துனேன்னு சொல்கிறேங்க. நம்ம வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுமே கொஞ்சமாக அரைச்ச தக்காளி கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதங்கினதுமே மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், வெந்தயத்தூள், இந்த அஞ்சு பொருட்களையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு தேவையான அளவுக்கு புளியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கடைசியாக சேர்க்கறதுக்காக இந்த ஒரு பொருள் நான் சேர்த்துக்கிறேன். எள்ளு, கருப்பெள்ளு கொஞ்சமாக இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக ஹீட் பண்ணாலே போதும். பக்கம் கத்திரிக்காய் கட்டாவை சிம்மில் வச்சு விட்டுட்டு இன்னொரு பக்கம் பிரியாணி செய்ய ரெடி பண்ணிட்டேன். ஒரு டவரா ஒன்று வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம போடுறதுக்கு முன்னாடி நம்ம அரிசியை ஊற வச்சிடணும். நான் ஒரு ஆறு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேங்க. புழுங்கல் அரிசியை நார்மலான பொன்னி அரிசி தான் எடுத்து நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்குங்க. நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கன் போட்டு முக்கால் கிலோ அரிசி போட்டு செய்ய போகிறேன். இது எல்லாமே நல்லா வறுந்து வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. ஐம்பது கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த பேஸ்ட்டை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. நம்ம புழுங்கல் அரிசியில் செய்கிறனால சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்தணும் அப்படின்னா நல்லா பசுமையாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு பாருங்கள். ஜீரக சம்பால செஞ்ச மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பட்டை, ஏலக்காய் பிரியாணி, அதாவது நம்ம பிரியாணிக்காக அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த பிரியாணி மசாலா. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வந்து சின்ன வெங்காயம் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விடலாம். இந்த மாதிரி பிரியாணி செஞ்சிங்க அப்படின்னா புழுங்கல் அரிசியில் தான் பிரியாணி செஞ்சோமான்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதும் பச்சை வாசனை எல்லாமே போனதும் ஒரு மூணு பல்லாரி வெங்காயம் வந்து நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க.
உங்களுடைய ஆசை என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா கண்டிப்பாக நான் அவங்க எல்லாருக்காகவுமே துவா செய்கிறேங்க. இப்போ வெங்காயம் எல்லாமே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி நாலையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா குலைவாக வதங்கி வர வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஒவ்வொரு பெண்களும் குடும்பத்தை எப்படி சிக்கனமாக மெயின்டைன் பண்ணணும், மளிகை ஜாமானை எப்படி வாங்கணும், குடும்பத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு கொஞ்சமாச்சும் ஒரு ஐடியா இருக்கும். அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம வந்து நம்ம லைஃப்பை கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம லைஃப் வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கடனும் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வந்து ஆடம்பரத்தை விரும்பாமல் நம்ம கையில் என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா கடன் இல்லாமல் நிம்மதியாகவும் இருக்கலாம். இப்போ மசாலா பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த மாதிரி தக்காளி எல்லாத்தையுமே வந்து நல்லா குலைவாக வதக்கி எடுத்துக்குங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வந்ததும் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் மட்டும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலில் உண்டியலில் எப்படி அதிகமாக பணம் சேமிக்கணும், நம்ம வருமானத்தில் எவ்வளோ வந்து பணம் சேமித்து வைக்கணும், மளிகை ஜாமானம்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணணும், எந்த அளவுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி மந்த்லி மந்த்லி நம்ம வாங்குகிற சேலரியில் எப்படியெல்லாம் மிச்சம் பண்ணலாம்னு சொல்லி நிறைய ஐடியாஸ் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டது ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னுடைய சேனல் உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா எந்த அளவுக்கு வதங்கி எந்த அளவுக்கு நல்லா ரெட்டிஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கனை நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணியிலேயே போட்டு வச்சோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு கவிச்சு ஸ்மெல்லும் இருக்காது. நல்லா சிக்கன் வந்து வெள்ளையாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற சிக்கனை எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணிகள் எல்லாம் இல்லாத மாதிரி சிக்கனை மட்டும் நம்ம இதில் போட்டுக்கலாங்க. சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா இந்த மசாலா கூடவே நல்லா பெரட்டி விடலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சிக்கனில் நல்லா மசாலா உள்ளே பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனை சேர்த்துன உடனே எந்த ஒரு தண்ணியுமே சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா சிக்கனில் உப்பு காரம் அதெல்லாம் பிடிக்காம போயிடும். இந்த மாதிரி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நான் வதக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய கத்திரிக்காய் கட்டாவும் சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. நம்ம இதுக்கு முக்கியமான ஒரு பொருள் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. கத்திரிக்காய் கட்டால் இந்த ஒரு பொருள் நீங்கள் சேர்த்து கடைசியாக கிளறி விட்டீங்க அப்படின்னா அந்த கத்திரிக்காய் கட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பிரியாணி செய்ய செய்ய இதுவுமே நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக மேலே மல்லித்தலையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான கத்திரிக்காய் கட்டா கிரேவி ரெடி. நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இது பிரியாணிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வெறும் சாதத்து கூட பிணைஞ்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் கட்டா ரெசிபி செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கடைசியாக இந்த எள்ளு சேர்க்குறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் கட்டாவை நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். சிக்கனில் எந்த அளவுக்கு தானாகவே தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். சிக்கன் நல்லா இந்த தண்ணியிலேயே வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் அதில் மசாலா எல்லாமே வந்து பிடிச்சிருக்கும். நல்லா உப்பு காரம்லாம் இறங்கியிருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற வேணாங்க. இந்த சிக்கன் விட்ட தண்ணியிலேயே வந்து நல்லா அந்த சிக்கன் எல்லாமே வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. சிக்கனும் பாருங்கள் எந்த அளவுக்கு குக் ஆகியிருக்குன்னு. சிக்கன் நல்லா முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு லெமனை நான் இந்த மாதிரி புளிஞ்சு வச்சுருந்தேன். கொட்டைகள் எல்லாம் விழுகாமல் இருக்கணும்னு இந்த மாதிரி ஜல்லடையில் வச்சு அந்த லெமன் விழுதுகள் மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட்டில் ஒரு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் பாக்கெட் அளவுக்கு தயிர் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு வேக வச்சுருங்க. நல்லா இதுலேயே வந்து நல்லா குக் ஆகட்டும். இதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும் அப்படின்னா செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். லெமன் தயிர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அளவு தண்ணி நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணுங்க. நான் வந்து ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். இதுக்கு பன்னெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன். இது புழுங்கல் அரிசி அப்படிங்கிறனால கொஞ்சம் தண்ணி தாராளமாக போயிட்டாலும் பிரச்சனை இல்லைங்க. குழஞ்செல்லாம் போகாது. நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாம் தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்கள். எனக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தனால நான் உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுமே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா அரிசியுமே இதில் சேர்த்துருங்க. அரிசியை சேர்த்துட்டு நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போது அரிசி எல்லாம் சேர்த்தியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா ஹை ஸ்பீட்லேயே வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பாருங்கள் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எப்படி பிரியாணிக்கு எந்த அளவுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவோமோ அதே மாதிரி போட்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் மட்டும் அரைச்சி சேர்த்துட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். அரிசியை சேர்த்துனதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டைமில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்த அளவுகள் உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டதுக்கப்புறம் அடியிலேருந்து மேலே நல்லா இந்த மாதிரி பெரட்டி போடணும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு மேலே ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா அரிசி நல்லா புழுங்கி வந்துடும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் நல்லா மேலையெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்மில் வச்சு விட்டுறணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன் டைம் வந்து இந்த மாதிரி திருப்பி விடணும். அப்போ தான் மேலே இருக்க மசாலா எல்லாமே வந்து எல்லாத்துக்கூடயும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும்.
இந்த புழுங்கல் அரிசியில் பிரியாணி செய்யும் போது மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன் டைம் வந்து ஓப்பன் பண்ணி நல்லா அடியிலேருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. உங்களுக்கு இந்த டைமில் தண்ணி உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சு, ரொம்ப வந்து அரிசி வரைச்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி பத்தலை அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி வச்சு மேலே இந்த டைமில் நீங்கள் ஊற்றி கூட விட்டுடலாம். ஆனால் நான் ஊற்றின அளவு வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. நான் செஞ்சது வந்து புது அரிசி அப்படிங்கிறனால ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து போதுமானதாக இருந்துச்சு. நீங்கள் பொன்னி அரிசி வந்து ரொம்ப வந்து பழைய அரிசி நல்லா உபரி ஆகும் அப்படி அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ அரிசியில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லைங்க. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி மேலே தம் போட்டு விட்டுடலாம். நான் வந்து தம் போடுறதுக்கு நம்ம ஜீரக சம்பா செஞ்சோம் அப்படின்னா அடியில் தோசைக்கல் வச்சு போடுவோம். ஆனால் இந்த பிரியாணிக்கு அந்த மாதிரி போட தேவையில்ல. அடுப்பை சிம் பண்ணி வச்சுட்டு மேலே கத்திரிக்காய் கட்டா பாத்திரத்தை வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக தம் ஆகிரும். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செய்யும் போது சில்ட்ரன்ஸ் பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலான்ட்டு அவங்களுக்குமே வந்து தூக்கில் போட்டு வச்சுட்டேன். பிரியா பிரியாணி ஓப்பன் பண்ணதுமே நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஆனாலும் இப்போ காட்டுறேன் பாருங்கள், பிரியாணி எந்த அளவுக்கு சூப்பராக உதிரி உதிரியாக குழையாமல் நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புழுங்கல் அரிசியில் செஞ்ச பிரியாணின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும்.